கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ஏசாயா 27:3. கர்த்தராகிய நான் அதை காப்பாற்றி அடிக்கடி அதற்கு தண்ணீர் பாய்ச்சி ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை இரவும் பகலும் காத்துக்கொள்வேன். அல்லேலூயா. இங்கே திராட்சை தோட்டத்தை குறித்து பேசுகிறார். திராட்சை தோட்டம் ஆவிக்குரிய அர்த்தம் திருச்சபை. திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களும் சேர்ந்து தான் திராட்சை தோட்டம். ஆகவே அந்த திராட்சை தோட்டத்துக்கு என்ன செய்வாராம்? முதலாவது அதை காப்பாற்றணும்னு சொன்னால் அதுக்கு வேலி அடைக்கணும். வேலி அடைச்சாக்கா அந்த திராட்சை தோட்டத்தில் ஆடு மாடு புகுந்து நாசப்படுத்தாது. ஆகவே முதலாவது காப்பாற்றுகிறதுக்கு மெயின் அவர் நமக்கு காவல் போடுகிறார். காவல். ரெண்டாவது அடிக்கடி அதற்கு என்ன பண்ணுறாரா? தண்ணீர் பாய்ச்சி. தண்ணீர் அவசியம். ஓ தாகமாக இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து பணமும் இன்றி விலையுமின்றி இலவசமாய் ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ளுங்கள். நான் கொடுக்கிற தண்ணீரை குடிப்பவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாதுன்னு சொல்கிறார். சங்கீதக்காரர் சொல்கிறார் சங்கீதத்தில் 23ல, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிற நான் தாழ்ச்சியடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் என்னை நடத்துகிறார். பாருங்க, முதலாவது திராட்சை தோட்டத்துக்கு அவர் காப்பாற்றுகிறார். அந்த திராட்சை தோட்டத்துக்கு தேவையான தண்ணீரை பாய்ச்சுகிறார். மூன்றாவது, ஒருவரும் அதை சேதப்படுத்தாதபடிக்கு அதை என்ன பண்றாராம்? இரவும் பகலும் காத்து கொள்றார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதுமில்லை, தூங்குறதுமில்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தை எதுமுறுக்கும் என்னைக்கு காப்பார். ஆக பாருங்க, காப்பாற்றுகிற தேவன், பாதுகாக்கிற தேவன். ஆகவே இப்படிப்பட்ட தெய்வத்தை நாம் ஆராதிக்கிறோம். ஆகவே அவரை தொடர்ந்து நாம் பின்பற்றி அவர் கொடுக்கிற ஆவிக்குரிய சரீர ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுவோம். தொடர்ந்து நாம் அவருடைய திராட்சை தோட்டமாக இருப்போம். அவருடைய திராட்சை தோட்டமாக இருந்தால் தான் எல்லா வகையான அந்த ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அவருடைய திராட்சை தோட்டமாக இல்லாமல் இருந்தால் அது மேய்ந்து போடப்படும். வேலியெல்லாம் எடுத்துட்டா மேய்ந்து போடப்படும்லாம் சொல்லி பார்க்குறோம். ஆகவே அவருடைய திராட்சை தோட்டமாக இருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். நேசிக்கின்ற நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த வார்த்தைக்கு நன்றி. எங்களை உம்முடைய திராட்சை தோட்டமாய் பாவித்து எங்களுக்கு காப்பாற்றி எங்களை நீர் பாய்ச்சி எங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறதுக்காக நன்றி. உம்முடைய பாதுகாப்பை விட்டு நாங்கள் எங்கும் போகாதபடிக்கு உம்முடைய பாதுகாப்பில் ஒவ்வொரு நாளும் வெற்றி நடைபெற உதவி செய்யும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.